நீங்கள் எப்போதாவது தனியாக உட்கார்ந்து கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்த்து உங்களை நீங்களே ஒரு பயங்கரமான கேள்வியை கேட்டிருக்கிறீர்களா? நேற்று கண்ணாடியில் சிரித்த அந்த அப்பாவி பளபளப்பான குழந்தை எங்கே மெதுவாக மறைந்து போகிறது? கண்களுக்கு கீழே இந்த மங்கலான இருண்ட நிழல்கள், கன்னங்களில் மெல்லிய கோடுகள், நரைத்த முடி, உடலில் வலிமையின்மை, இவை அனைத்தும் காலத்தின் விளையாட்டா அல்லது நம் சொந்த கைகளால், நம் சொந்த அறியாமையால் நம் இளமையை அழித்து வருகிறோமா? நான் நாசு அல்லது அதற்கு மேற்பட்ட வயதுடைய இமயமலையின் ஆழமான குகைகளில் இன்னும் தவம் செய்யும் சிறந்த யோகிகளைப் பற்றிய கதைகளை நாம் அனைவரும் குழந்தை பருவத்திலிருந்தே கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனாலும் அவர்கள் 25 அல்லது 30 வயதுடையவர்கள் போல் இருக்கிறார்கள். அவர்களின் முகங்களில் சூரியனின் கதிர்கள் கூட மங்கிவிடும் அளவுக்கு பிரகாசமும் பிரகாசமும் உள்ளன. இது சாத்தியமா? இயற்கையின் உறுதியான விதிகளை மீறுவதன் மூலம் வயதானதை நிறுத்த முடியுமா அல்லது பின்னுக்கு தள்ள முடியுமா? இன்றைய வீடியோவில் எந்த வணிக கிரீம் அல்லது மருந்தை பற்றியும் விவாதிக்க மாட்டோம். அதற்கு பதிலாக புத்துணர்ச்சி எனப்படும் பண்டைய இந்திய அறிவியலுக்கான கதவுகளை திறப்போம். காயம் என்றால் உடல், கல்பம் என்றால் மாற்றம் என்பது பழைய மற்றும் பலவீனமான உடலை ஒரு சிறு குழந்தையைப் போல புதியதாகவும் வலிமையாகவும் மாற்றுவதை குறிக்கிறது. இன்று நம் உடலுக்குள் மறைந்திருக்கும் அமிர்தக் குடத்தை பற்றி அறிந்து கொள்வோம். அது தலைகீழாக மாறினால் மரணத்தை ஏற்படுத்துகிறது, ஆனால் தலைகீழாக மாறினால் அழியாமையை அளிக்கிறது. எனவே உங்கள் மூச்சை பிடித்துக்கொண்டு இந்த மர்மமான பயணத்திற்கு தயாராகுங்கள். ஏனென்றால் இன்றைய அறிவு உங்கள் வயதையும் வாழ்க்கையைப் பற்றிய உங்கள் பார்வையையும் தீவிரமாக மாற்றும். முதலில் முதுமை என்றால் என்ன, அது ஏன் நிகழ்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமது முனிவர்கள் தங்கள் கூர்மையான நுண்ணறிவால் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு நமது உடலுக்குள் நமது ஆயுளை நிர்ணயிக்கும் இரண்டு முக்கிய ஆற்றல் மையங்கள் இருப்பதை கவனித்தனர். இது நம் உடலுக்குள் ஒவ்வொரு கணமும் நடக்கும் ஒரு போர். முதல் மையம் நமது நெற்றியின் நடுவில் உள்ளது. இது சோம சக்கரம் அல்லது சந்திர மையம் என்று அழைக்கப்படுகிறது. இரண்டாவது மையம் நமது தொப்புளுக்கு பின்னால் உள்ளது. இது சூரிய சக்கரம் அல்லது மணிபுர சக்கரம் என்று அழைக்கப்படுகிறது. யோகாவின் சாஸ்திரங்களின்படி நமது நெற்றியில் உள்ள சந்திர மையத்திலிருந்து ஒரு தெய்வீக சாறு தொடர்ந்து சொட்டுகிறது. வேதங்களில் அமிர்தம் அல்லது சோமராசம் என்று அழைக்கப்படும் ஒரு திரவம் முழு உடலையும் வளர்க்கும், நமது சருமத்திற்கு பிரகாசத்தை அளிக்கும், நமது எலும்புகளை கல் போல வலிமையாக்கும், நமது நரம்புகள் வழியாக உயிராக பாயும் அதே சோமராசம் இதுதான். இந்த சோமராசம் உடலில் ஏராளமாக இருக்கும் வரை ஒருவரின் கன்னங்கள் சிவப்பாக இருக்கும், அவர்களின் கண்கள் காந்தத்தால் ஈர்க்கப்படும். பிரச்சனை என்னவென்றால் இந்த அமிர்தம் துளி துளியாக விழுகிறது. பூமியின் ஈர்ப்பு காரணமாக அது கீழே பாய்ந்து நமது தொப்புளில் இருக்கும் சூரிய நெருப்பில் விழுகிறது. நமது தொப்புளில் மிகவும் வலுவான நெருப்பு எரிகிறது. இது இரைப்பை நெருப்பு என்று அழைக்கப்படுகிறது. இந்த நெருப்பு உணவை ஜீரணிக்க அவசியம். ஆனால் அது நம் வாழ்க்கையின் அமிர்தத்தையும் எரிக்கிறது. யாக நெருப்பில் ஊற்றப்படும்போது நெய் எரிக்கப்படுவது போல நம் நெற்றியிலிருந்து சொட்டும் உயிர் கொடுக்கும் சாரம் தொப்புளில் உள்ள நெருப்பில் விழுந்து சாம்பலாக மாறும். இந்த அமிர்தம் எரியும் போது நமது ஆயுட்காலம் குறைகிறது. நமது உடலின் செல்கள் வறண்டு போகத் தொடங்குகின்றன. மேலும் நமது உடல்கள் வயதாகின்றன. ஆசைகளால் அடிமைப்பட்ட ஒரு சாதாரண நபர் அவற்றின் அமிர்தம் விரைவாக விழுவதையும் சூரியனின் நெருப்பு அதை உட்கொள்வதையும் காண்கிறார். எனவே அவர்கள் விரைவாக வயதாகி அகால மரணத்தை தழுவுகிறார்கள். ஆனால் யோகி இந்த நிலையை புரிந்து கொள்கிறார். மரணத்தை வெல்ல வேண்டுமென்றால், தங்கள் இளமையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமென்றால் விழும் அமிர்தத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதை யோகி அறிவார். சூரியன் மற்றும் சந்திரனின் இந்த தலைகீழ் மாற்றத்தை அவர்கள் மாற்றியமைக்க வேண்டும். ஹத யோகாவில் இது விபரீத கரணி என்று அழைக்கப்படுகிறது. அதாவது சூரியன் உதித்து சந்திரன் இறங்கும் முறை. இதனால் அமிர்தம் நெருப்பில் விழாது. ஆனால் இது எப்படி சாத்தியம்? நம் உடலை என்றென்றும் தலைகீழாகத் தொங்கவிட முடியுமா? இல்லை. யோகிகள் நம் தலையில் நிற்காமல் இந்த அமிர்தத்தை பாதுகாக்கக்கூடிய சில ரகசிய முறைகளை கண்டுபிடித்துள்ளனர். இந்த அமிர்தத்தை பாதுகாப்பதற்கும் வயதானதை தடுப்பதற்கும் முதல் மற்றும் மிக முக்கியமான விதி பிரம்மச்சரியம் மற்றும் விந்துவை பாதுகாப்பது. இந்த வார்த்தைகள் இந்த நாட்களில் அடிக்கடி கேலி செய்யப்படுகின்றன. ஆனால் இதுவே நீண்ட ஆயுளின் கட்டிடம் கட்டமைக்கப்படும் அடித்தளமாகும். நமது உடலில் உற்பத்தி செய்யப்படும் விந்து அல்லது விந்து உணவின் இறுதி சாராம்சம் என்று ஆயுர்வேதம் தெளிவாக கூறுகிறது. இது உடலின் மிகவும் விலைமதிப்பற்ற சொத்து. நீங்கள் உணவை உண்ணும்போது ஜீரணித்து சாறாக மாற 5 நாட்கள் ஆகும். சாறு இரத்தமாக மாற இன்னும் 5 நாட்கள், இரத்தம் சதையாக மாற இன்னும் 5 நாட்கள், இசை இறைச்சி கொழுப்பாக மாற சுமார் 30 முதல் 40 நாட்கள் ஆகும். கொழுப்பு எலும்பாக மாற, எலும்பு மஜ்ஜையாக மாற, இறுதியாக மஜ்ஜை விந்துவாக மாற சுமார் 30 முதல் 40 நாட்களாகும். இதன் பொருள், ஒரு மாதத்திற்கு முன்பு நீங்கள் சாப்பிட்ட உணவின் தூய்மையான மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்த பகுதி இன்று உங்கள் உடலில் விந்து வடிவில் உள்ளது. இந்த விந்து நமது உடலில் திடமான வடிவத்தில் இருக்கும் சோமராசம், தண்ணீர் ஆகும். விந்து ஒரு புதிய வாழ்க்கையை பெற்றெடுக்கத் தேவையான அனைத்து கூறுகளையும் கொண்டுள்ளது என்றும் அறிவியல் நம்புகிறது. இது ஒரு முழு மனித இனத்தையும் உருவாக்கக்கூடிய வரைபடத்தை கொண்டுள்ளது.
ஒரு புதிய வாழ்க்கையை பெற்றெடுக்கக்கூடிய விஷயத்தை கற்பனை செய்து பாருங்கள். அந்த விஷயம் உங்கள் உடலுக்குள் இருந்தால் அது உங்கள் பழைய உடலை எவ்வளவு புதியதாக மாற்றும். ஒரு நபர் இந்த விந்துவை தற்காலிக இன்பத்திற்காகவோ அல்லது காமத்தில் ஈடுபடுவதன் மூலமாகவோ வீணாக்கும் போது அவர்கள் உண்மையில் தங்கள் வாழ்க்கையை சாக்கடையில் வீசுகிறார்கள். அவர்கள் தங்கள் எலும்புகளின் சாரத்தை பிழிந்து எறிந்து விடுகிறார்கள். அதிகப்படியான காம இன்பங்களில் ஈடுபடுபவர்கள் தங்கள் பளபளப்பை இழப்பதை நீங்கள் கவனித்திருக்க வேண்டும். அவர்களின் கண்களுக்கு கீழே கருவளையங்கள் தோன்றும். அவர்களின் முடி முன்கூட்டியே உதிர்ந்து அவர்களின் முதுகு வளைகிறது. இது அவர்களின் ஓஜஸை இழப்பதைத் தவிர வேறில்லை. விந்துவை பாதுகாப்பதன் மூலம் உருவாகும் வலிமை Ojas. நீங்கள் விந்து கீழே பாய்வதை நிறுத்தி சுய கட்டுப்பாடு மூலம் மூளையை நோக்கி மேல் நோக்கி உயர்த்தும் போது அந்த விந்து ஓஜஸாக மாறுகிறது. இந்த Ojas உங்கள் முகத்தில் ஒரு தனித்துவமான பிரகாசமாக தோன்றும். முதுமை மற்றும் நோய்கள் உங்களை அணுகுவதை தடுக்கும் கவசம் இது. யோகிகள் இந்த உயிர் சக்தியை ஒருபோதும் வீணாக்க மாட்டார்கள். அவர்கள் தங்கள் வலிமையை மேல் நோக்கி கொண்டு செல்பவர்கள். விந்து மூளையை அடையும் போது அது ஒரு அற்புதமான நினைவாக மாறுகிறது. இதன் பொருள் இயற்கையின் மர்மங்களை கூட புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு புத்தி. எனவே நீங்கள் என்றென்றும் இளமையாக இருக்க விரும்பினால் உங்கள் பாலியல் ஆசையை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். இது வயதானதை தடுப்பதற்கான முதல் தூண். புத்துணர்ச்சியின் இரண்டாவது ரகசியம் நமது சுவாசத்தில் உள்ளது. நமது வாழ்க்கையின் நூல் நமது சுவாசத்துடன் பிணைக்கப்பட்டுள்ளது. ஆனால் நம்மில் 90% பேர் தவறாக சுவாசிக்கிறோம். அதனால்தான் நாம் சீக்கிரமாக இறக்கிறோம். நீங்கள் எப்போதாவது ஒரு ஆமையை கவனமாக கவனித்திருக்கிறீர்களா? ஒரு ஆமை 300 முதல் 400 ஆண்டுகள் வரை வாழ்கிறது. ஏன்? ஏனென்றால் அது ஒரு நிமிடத்திற்கு 3 அல்லது 4 முறை மட்டுமே சுவாசிக்கிறது. மேலும் தொடர்ந்து நிமிடத்திற்கு 60 முறை மூச்சுவிடும் நாய் 10 அல்லது 15 ஆண்டுகள் மட்டுமே வாழ்கிறது. இயற்கையின் சட்டம் மிகவும் எளிமையானது மற்றும் கண்டிப்பானது. கடவுள் இந்த வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான சுவாசங்களை கொடுத்துள்ளார். ஆண்டுகள் அல்ல. உங்கள் கணக்கில் 500 மில்லியன் சுவாசங்கள் சேமிக்கப்பட்டுள்ளன என்று வைத்துக் கொள்வோம். இப்போது நீங்கள் அவற்றை எவ்வளவு விரைவாக செலவிடுகிறீர்கள் என்பதை பொறுத்தது. நீங்கள் விரைவாக, குறுகிய மற்றும் ஆழமற்ற சுவாசங்களை சுவாசித்தால் உங்கள் புதையல் விரைவாக குறைந்துவிடும். நீங்கள் சீக்கிரமாக இறந்து விடுவீர்கள். நீங்கள் மெதுவாகவும் ஆழமாகவும் சுவாசித்தால் உங்கள் புதையல் நீண்ட காலம் நீடிக்கும். நீங்கள் நீண்ட ஆயுளை வாழ்வீர்கள். யோகிகள் தங்கள் சுவாசத்தின் வேகத்தை கட்டுப்படுத்துகிறார்கள். பிராணயாமம் மூலம் அவர்கள் தங்கள் சுவாசத்தை மிக நீளமாகவும் ஆழமாகவும் ஆக்குவதால் வயதானது நின்றுவிடுகிறது. நாம் கோபமாகவோ கவலையாகவோ அல்லது பேராசையாகவோ இருக்கும்போது நமது சுவாசம் வேகமாகிறது. இதன் பொருள் நீங்கள் ஒவ்வொரு முறை கோபப்படும் போதும் நீங்கள் மரணத்தை நெருங்க அழைக்கிறீர்கள். ஆனால் நாம் தியானத்தில் அல்லது அமைதியாக இருக்கும்போது நமது சுவாசம் மெதுவாகிறது.
யோகிகள் கும்பகா என்ற நிலையை அடைந்துள்ளனர். அதாவது மணிக்கணக்கில் சுவாசிக்காமல் இருப்பது. சுவாசம் நிற்கும்போது காலமும் இசை நின்றுவிடுகிறது. மேலும் காலம் நிற்கும்போது முதுமை தானாகவே நின்றுவிடுகிறது. நம் உடலுக்குள் இயங்கும் கடிகாரம் நம் சுவாசத்தால் இயக்கப்படுகிறது. நமது சுவாசம் நிற்கும்போது நமது கடிகாரமும் அப்படித்தான். இதனால்தான் தியானத்தில் இருக்கும் யோகிகள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இளமையாக இருக்கிறார்கள். ஏனெனில் அவர்கள் மூச்சை பிடித்து கொண்டு நேரத்தை நிறுத்திவிட்டார்கள். இது நிச்சயமாக சராசரி மனிதனுக்கு கடினம், ஆனால் சாத்தியமற்றது அல்ல. நீங்கள் ஒரு நாளைக்கு 10 நிமிடங்கள் கூட ஆழமாக சுவாசிக்க பயிற்சி செய்தால் உங்கள் ஆயுட்காலம் 10 ஆண்டுகள் அதிகரிக்கலாம். மூன்றாவது மற்றும் மிகவும் ஆழமான நிலை நமது நாக்கு மற்றும் அன்னத்தின் ஒன்றியம். இது யோகா நூல்களில் கச்சாரி முத்ரா என்று அழைக்கப்படுகிறது. இந்த நிலை மிகவும் ரகசியமானது. குருக்கள் அதை தங்கள் மிகவும் திறமையான சீடர்களுக்கு மட்டுமே வெளிப்படுத்துகிறார்கள். நமது முனிவர்கள் மனித உடலை மிக ஆழமாக ஆராய்ந்து நமது நாக்கின் மேல், மூக்கின் பின்புறம் மற்றும் தொண்டை சந்திக்கும் இடத்தில் இந்த அமிர்தம் சொட்டச் சொட்ட நாம் நம் நாக்கை ருசிக்கவும் வீண் பேச்சுக்கும் மட்டுமே பயன்படுத்துகிறோம். இது நம் சக்தியை வீணாக்குகிறது. யோகிகள் தங்கள் நாக்கை அமிர்தத்தை குடிக்க பயன்படுத்துகிறார்கள். நான்காவது ரகசியம் சாப்பிடுவதற்கும் உண்ணாவிரதத்திற்கும் இடையிலான சமநிலை. நம் உடல்கள் நாம் சாப்பிடுவதிலிருந்து கட்டமைக்கப்படுகின்றன. ஆனால் இன்றைய மனிதன் சாப்பிடுவதில்லை. அவன் மெதுவாக விஷத்தை உட்கொள்கிறான். பழைய தொகுக்கப்பட்ட உணவு, இறந்துவிட்டது, படுகொலை செய்யப்பட்ட விலங்குகளின் இறைச்சி மற்றும் ரசாயனங்கள் நிறைந்த உணவு. இந்த உணவு உடலுக்கு வலிமையை தராது, மாறாக ஜீரணிக்க தேவையான சக்தியை கொள்ளையடிக்கிறது. இது தாமச உணவு என்று அழைக்கப்படுகிறது. இது உடலில் அழுகி அமிலங்களை உருவாக்கி இரத்தத்தை மாசுபடுத்துகிறது. இரத்தத்தில் அசுத்தங்கள் சேரும்போது முகத்தில் சுருக்கங்கள் மற்றும் கரைகள் வடிவில் வெளிப்படுகிறது. யோகிகள் எப்போதும் சாத்வீக மற்றும் உயிருள்ள உணவை உண்கிறார்கள். உயிர் நிறைந்த உணவு, புதிய பழங்கள், பச்சை காய்கறிகள், வேர்கள், பசுவின் பால் மற்றும் நெய். ஜீரணிக்க எளிதான மற்றும் உடலை விஷமாக்காத உணவு. நமது உடல் ஒரு இயந்திரம் போன்றது என்பதை யோகிகள் அறிவார்கள். நீங்கள் ஒரு இயந்திரத்தை 24 மணி நேரமும் இயங்க வைத்தால் அது விரைவாக தேய்ந்துவிடும். அதனால்தான் அவர்கள் உண்ணாவிரதம் இருக்கிறார்கள். இது ஆயுர்வேதத்தில் Langhana என்று அழைக்கப்படுகிறது. இதன் பொருள் உடலை ஒளிரச் செய்வது. உண்ணாவிரதம் என்பது இறுதி மருந்து. நீங்கள் உண்ணாவிரதம் இருக்கும்போது, அதாவது சிறிது நேரம் உணவை தவிர்ப்பதால், உங்கள் வயிற்றில் உள்ள நெருப்பு ஓய்வெடுக்கிறது. மேலும் உணவை ஜீரணிக்காமல் உடலில் குவிந்துள்ள அழுக்கு மற்றும் இறந்த துகள்களை எரிக்கத் தொடங்குகிறது. அறிவியல் ரீதியாக இது சுய உணவூட்டம் என்று அழைக்கப்படுகிறது. உடல் பசியுடன் இருக்கும்போது அது அதன் சொந்த நோயுற்ற மற்றும் பழைய செல்களை உட்கொண்டு அவற்றை அழித்து புதிய ஆரோக்கியமான செல்களால் மாற்றுகிறது. இது புத்துணர்ச்சியின் இயற்கையான செயல்முறை.
வாரத்திற்கு ஒரு முறை உண்ணாவிரதம் இருப்பவர்கள் அல்லது மாதத்திற்கு 3 அல்லது 4 நாட்கள் தண்ணீர் அல்லது பழங்களை மட்டுமே உண்டு வாழ்பவர்கள் உடலை உள்ளிருந்து சுத்திகரிப்பதை அனுபவிக்கிறார்கள். அவர்களின் நரம்புகள் திறந்து அவர்களின் இரத்தம் தூய்மையாகிறது. இரத்தம் சுத்தமாக இருக்கும்போது தோல் தானாகவே ஒளிரும். இப்போது மிகச் சிலருக்கு தெரிந்த ஒரு ரகசியத்தை பற்றி விவாதிப்போம். இது ஒலியின் அறிவியல் அல்லது நாத யோகா என்று அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஒலியும் நம் உடலில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் ஒரு பயங்கரமான ஒலியை கேட்கும்போது உங்கள் இதயம் வேகமாக துடிக்கத் தொடங்குகிறது, நீங்கள் வியர்க்கத் தொடங்குகிறீர்கள். ஆனால் நீங்கள் மெல்லிசை இசையை கேட்கும்போது நீங்கள் அமைதியாகி விடுவீர்கள். யோகிகள் தங்கள் உடலை புத்துயிர் பெற இந்த அறிவியலை பயன்படுத்துகிறார்கள். நமது உடலின் ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு உறுப்பும் ஒரு குறிப்பிட்ட அதிர்வில் இயங்குகிறது. நாம் நோய்வாய்ப்படும் போது அல்லது வயதாகத் தொடங்கும் போது இந்த அதிர்வு சீர்குலைகிறது. யோகிகள் ஓம் என்ற வார்த்தையை உச்சரிக்கிறார்கள். ஓம் என்பது சாதாரண வார்த்தை அல்ல, இது பிரபஞ்சத்தின் முதல் ஒலி. ஒரு யோகி ஆழ்ந்த மூச்சை எடுத்து தொப்புளிலிருந்து ஓம் என்று உச்சரிக்கும் போது உடலில் ஒரு சிறப்பு கூச்ச உணர்வு உருவாகிறது. இந்த கூச்ச உணர்வு உடலின் ஒவ்வொரு துகளையும் அசைக்கிறது. இது உடைந்த செல்களை குணப்படுத்துகிறது மற்றும் இறந்த செல்களை வெளியேற்றுகிறது. இது ஒரு வகையான உள் மசாஜ் ஆகும். இது இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது. உடலில் எந்த நோயும் வாழ முடியாது. தினமும் காலையில் 15 நிமிடங்கள் கண்களை மூடிக்கொண்டு ஓம் என்று உச்சரித்தால் உங்கள் முழு உடலும் மின்சார கம்பியைப் போல சார்ஜ் செய்யப்பட்டதாக உணருவீர்கள். உங்கள் குரல் ஆழமாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் மாறும். IB. மேலும் உங்கள் முகத்தில் ஒரு வித்தியாசமான அமைதி தோன்றும். அடுத்து சூரிய விஞ்ஞானம் வருகிறது. இது சூரிய விஞ்ஞானம். இன்றைய காலகட்டத்தில் மக்கள் சூரியனை பற்றி பயப்படுகிறார்கள். அது அவர்களின் தோலை கருமையாக்கும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் யோகிகள் இந்த பூமியில் உயிர் வாழும் சூரியன் என்பதை அறிவார்கள். சூரிய ஒளி இல்லாமல் எந்த தாவரமும் வாழ முடியாது, மனிதர்களும் வாழ முடியாது. யோகிகள் காலையில் உதயமாகும் சூரியனை பார்க்கிறார்கள். இது திரடகா என்று அழைக்கப்படுகிறது. காலையின் சிவப்பு கதிர்கள் நம் கண்களை அடையும் போது அவை நமது உடலின் ஹார்மோன்களை கட்டுப்படுத்தும் நமது மூளையின் பகுதியை நேரடியாக எழுப்புகின்றன. மூன்றாவது கண் என்றும் அழைக்கப்படும் பீனியல் சுரப்பி சூரிய ஒளியால் இயக்கப்படுகிறது. இருண்ட அறைகள், குளிரூட்டப்பட்ட அறைகளில் தொடர்ந்து வசிப்பவர்கள், சூரிய ஒளி கிடைக்காதவர்கள் பலவீனமான எலும்புகள் மற்றும் வெளிரிய சருமத்தை அனுபவிக்கிறார்கள். அவர்கள் முன்கூட்டியே வயதாகிறார்கள். ஆனால் காலை சூரிய ஒளியில் அமர்ந்திருப்பவர்கள் தங்கள் உடலில் தங்கம் உருவாகிறது பார்க்கிறார்கள். ஆம், அது உண்மைதான்.
ஆயுர்வேதத்தின்படி சூரிய ஒளி நமது இரத்தத்தில் மறைந்திருக்கும் தங்கத் துகள்களை அதிகரிக்கும் சக்தி கொண்டது. தங்கம் உடலுக்கு பளபளப்பையும் நோய்களை எதிர்த்து போராடும் வலிமையையும் தருகிறது. எனவே நீங்கள் இளமையாக இருக்க விரும்பினால் தினமும் காலையில் குறைந்தது 20 நிமிடங்கள் சூரிய ஒளியில் செலவிடுங்கள். இது இலவச புத்துணர்ச்சி. இப்போது கவலை அல்லது மன அழுத்தம் எனப்படும் மனதின் விஷத்தை பற்றி பேசலாம். நமது பண்டைய மக்கள் கவலை என்பது ஒரு இறுதிச் சடங்கு போன்றது என்று கூறினர். இது 100% உண்மை. நீங்கள் கவலைப்படும்போது, பயப்படும்போது அல்லது பொறாமைப்படும்போது உங்கள் உடலில் விஷம் உருவாகிறது. உங்கள் இரத்தம் அமிலமாக மாறும். உங்கள் நரம்புகள் சுருங்குகின்றன. தீவிர மன அழுத்தத்தில் வாழும் மக்களின் தலைமுடி ஒரே இரவில் நரைப்பதை நீங்கள் கவனித்திருக்கலாம். அவர்களின் முகங்கள் முன்கூட்டியே வயதாகின்றன. யோகிகள் எப்போதும் மகிழ்ச்சியாகவும் கவலையற்றவர்களாகவும் இருப்பார்கள். நடக்க வேண்டியதெல்லாம் நடக்கும் என்பது அவர்களுக்கு தெரியும். கவலைப்படுவது அவர்களின் உடலை சேதப்படுத்தும் என்பதைத் தவிர வேறு எதையும் மாற்றாது. அவர்கள் நிகழ்காலத்தில் வாழ்கிறார்கள். நாளையைப் பற்றி கவலைப்படுவதன் மூலம் அவர்கள் தங்கள் இன்றைய நாளை கெடுத்துக் கொள்வதில்லை. மனம் அமைதியாக இருக்கும்போது உடல் தானாகவே குணமடையத் தொடங்குகிறது. நீங்கள் ஒரு பிரகாசமான முகத்தை விரும்பினால் முதலில் உங்கள் மனதில் உள்ள குப்பைகளை சுத்தம் செய்யுங்கள். வெறுப்பு, கோபம் மற்றும் வெறுப்பை வெளியேற்றுங்கள். மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் ஒருவரை மன்னிக்கும்போது வேறு யாருக்கும் அல்ல, நீங்களே ஒரு உதவியைச் செய்கிறீர்கள். ஒரு ஒளி மற்றும் மகிழ்ச்சியான மனம் இளமையான உடலின் அடித்தளமாகும். தூக்கமும் தூக்க முறைகளும் புத்துணர்ச்சியின் ஒரு முக்கிய பகுதியாகும். இப்போதெல்லாம் மக்கள் அதிகாலை 2 மணி வரை விழித்திருக்கிறார்கள். நாம் விழித்தெழுந்து காலை 10 மணி வரை தூங்குகிறோம். முதுமையை அழைப்பதற்கான எளிதான வழி இதுதான். நமது உடலில் சூரியன் மற்றும் சந்திரனின் படி இயங்கும் ஒரு கடிகாரம் உள்ளது. இரவு என்பது உடலின் பழுது பார்க்கும் நேரம். நீங்கள் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது பகலில் ஏற்பட்ட அனைத்து தேய்மானங்களையும் உங்கள் உடல் சரி செய்கிறது. ஆனால் நீங்கள் விழித்திருந்தால் பழுது பார்க்கும் வேலை நடக்காது. மேலும் உங்கள் உடல் படிப்படியாக நாசமாகிவிடும். யோகிகள் எப்போதும் இயற்கை தூங்கும்போது தூங்குவார்கள். சூரிய உதயத்திற்கு 1.5 மணி நேரத்திற்கு முந்தைய பிரம்ம முகூர்த்தத்தின் போது விழிப்பார்கள். பிரம்ம முகூர்த்தத்தின் போது காற்றுக்கு ஒரு சிறப்பு சக்தி உண்டு. இந்த நேரத்தில் சுவாசம் நுரையீரலை பலப்படுத்துகிறது மற்றும் மனதை கூர்மைப்படுத்துகிறது. தூங்கும் நிலையும் முக்கியமானது. யோகிகள் எப்போதும் தங்கள் முதுகெலும்பை நேராகவோ அல்லது இடது பக்கமாகவோ வைத்து தூங்குகிறார்கள். நீங்கள் உங்கள் இடது பக்கத்தில் தூங்கும்போது உங்கள் வலது தொனி சூரிய ஸ்வரம் செயல்படுத்தப்படுகிறது. இது செரிமானத்திற்கு உதவுகிறது. மேலும் நேரான முதுகெலும்புடன் உங்கள் உயிர் சக்தி உங்கள் உடல் முழுவதும் சுதந்திரமாக சுழல்கிறது. ஒரு வளைந்த நிலையில் தூங்குவது உங்கள் நரம்புகளை சுருக்கி இரத்த ஓட்டத்தை கட்டுப்படுத்துகிறது. இதனால் கை கால்களில் பலவீனம் ஏற்படுகிறது.
மேலும் உடல் மசாஜ் என்பது ஒரு பழங்கால மருந்து. பண்டைய காலங்களில் மல்யுத்த அரங்கங்களில் மல்யுத்த வீரர்கள் ஒருவருக்கொருவர் எண்ணெயால் மசாஜ் செய்து வந்தனர். எண்ணெய் மசாஜ் சருமத்தை மட்டுமல்ல, அடிப்படை எலும்புகள் மற்றும் நரம்புகளையும் பலப்படுத்துகிறது. நாம் எண்ணெய் தடவும் போது அது சருமத்தின் துளைகளுக்குள் ஊடுருவி அசுத்தங்களை வெளியேற்றி சருமத்தை மென்மையாக வைத்திருக்கிறது. தினமும் தங்கள் உள்ளங்கால் மற்றும் தலையில் எண்ணெய் தடவுபவர்களுக்கு வயதான காலத்தில் பார்வை குறைபாடு மற்றும் மூட்டு வலி ஏற்படாது. நீங்கள் கடுகு எண்ணெய், எள் எண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தலாம். இவை உடல் வறண்டு போவதை தடுக்கின்றன. மேலும் வறட்சி என்பது முதுமையின் அறிகுறியாகும். இப்போது நாங்கள் குடும்பம் சார்ந்தவர்கள் என்று நீங்கள் நினைக்கலாம். இமயமலைக்குச் சென்று துறவரம் செய்ய முடியாவிட்டால் இந்த விதிகளை எவ்வாறு பின்பற்றுவது? நீங்கள் ஒரு துறவியாக மாறத் தேவையில்லை. உங்கள் வாழ்க்கை முறையில் சிறிய மாற்றங்களைச் செய்ய வேண்டும். முதலில் உங்கள் விந்துவின் சக்தியை அடையாளம் காணுங்கள். பயனற்ற இன்பங்களில் அதை வீணாக்காதீர்கள். மாதத்திற்கு குறைந்தது சில நாட்களாவது பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க முயற்சிக்கவும். இரண்டாவதாக, உங்கள் சுவாசத்தில் கவனம் செலுத்தத் தொடங்குங்கள். நீங்கள் விரும்பும் போதெல்லாம் ஆழ்ந்த மூச்சை எடுங்கள். மூன்றாவதாக, உங்கள் உணவில் புதிய உணவுகளைச் சேர்த்துக் கொள்ளுங்கள். பழைய உணவை தவிர்க்கவும். நான்காவது, வாரத்திற்கு ஒரு நாள் உங்கள் வயிற்றுக்கு ஓய்வு கொடுங்கள். விரதம் இருங்கள். ஐந்தாவது, தினமும் காலையில் சூரிய குளியல் எடுத்து சிறிது நேரம் ஓம் மந்திரம் சொல்லுங்கள். முதுமை என்பது உடலின் கடமை, ஆன்மாவின் கடமை அல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆனால் நாம் இந்த உடலில் வாழும் வரை இந்த கோவிலை சுத்தமாகவும் அழகாகவும் வைத்திருப்பது நமது கடமை. இந்த உடல்தான் கடவுளை அடையக்கூடிய வழிமுறை. இதை நோய்களுக்கான வீடாக மாற்றாதீர்கள். அதை வலிமையின் புதையலாக மாற்றுங்கள். நம் முன்னோர்கள் நமக்கு ஒரு புதையலை ஒப்படைத்துள்ளனர். அதன் மதிப்பை நாம் மறந்துவிட்டோம். மேற்கத்திய நாடுகளை பின்பற்றுவதன் மூலம் நாம் நமது வேர்களை வெட்டிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்போது நமது வேர்களுக்கு திரும்ப வேண்டிய நேரம் இது. இன்று நீங்கள் இந்த விதிகளை பின்பற்றத் தொடங்கினால், என்னை நம்புங்கள், சில மாதங்களுக்குள் நீங்கள் மந்திரத்திற்கு குறையாத மாற்றத்தை அனுபவிப்பீர்கள். உங்கள் முகம் அதன் இழந்த பளபளப்பை மீண்டும் பெறும். உங்கள் உடல் வலிமை பெறும். மேலும் உங்கள் மனதில் ஆழ்ந்த அமைதியை அனுபவிப்பீர்கள். உங்கள் தலைமுடி கருப்பாக மாறும். உங்கள் கண்பார்வை மேம்படும். மேலும் நீங்கள் 20 வயது இளமையாக உணர்வீர்கள். இது புத்துணர்ச்சியின் அறிவியல். இது யோகிகளின் ரகசியம். இந்த அறிவை மட்டும் கேட்காதீர்கள். அதை உங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக ஆக்குங்கள். ஏனென்றால் உண்மையான அறிவு என்பது நடைமுறையில் பயன்படுத்தப்படுவதே. இன்று முதல் ஒரு நாட்குறிப்பை வைத்து உங்கள் அன்றாட வழக்கத்தை மாற்றுங்கள். மேலும் இந்த வீடியோவை தங்கள் இளமை மற்றும் ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்படுபவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒருவேளை உங்கள் ஒரு பகிர்வு ஒருவரின் வாழ்க்கையை மாற்றக்கூடும். அகந்த் தாராவுடன் இணைந்ததற்கு நன்றி.